ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து தீபாவளி சமையல் தான் பார்க்க போறீங்க. தீபாவளி வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைக்க போறோம். இது வரைக்கும் பார்க்க, அதாவது இது வரைக்கும் பார்த்தாதில்ல நான் கறியெல்லாம் வச்சிருக்கேன். ஆனா வந்து இன்றைக்கு நிறைய கறிகள் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் என்றாலும் நிறைய கறி வச்சு நல்ல வடிவா சாப்பிடுவோம் வந்துட்டு வந்திருக்கோம். என்னென்ன கறின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, எனக்கே தெரியல. வெட்ட வெட்ட நான் வந்து வச்சு கொண்டிருப்பேன். மாட்டிறைச்சி கறி, மீன் பொரியல், இறால் பிரட்டல், முட்டை அவியல். இன்றைக்கு தீபாவளி அண்டு இந்த வருஷம் தான் நாங்கள் வந்து இப்படி ஒரு இதே செய்ய போகிறோம். அங்கால விரதக்காரி நிற்கிறா, பரவாயில்ல. இந்த வருஷம் தான் கொஞ்சம் ஸ்பெஷலாக எல்லாம் எல்லாருமா சேர்ந்து வடிவா சாப்பிடுவோம்னு சொல்லி சாப்பிட்டு தான் எல்லாம் மிச்சமே. அப்போ வடிவா சாப்பிடுவோம்னு சொல்லி நிறைய கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்ய போகிறோம். நீங்கள் வீடியோக்குள்ள வாங்க, என்னென்ன செய்யறோம்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, முதல்ல வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் பருப்பு பருப்பு பால் கறி வைக்க போகிறோம். அதுக்கு வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரம்பை எல்லாம் போட்டு அவிய விடும். இந்தியாவில் வந்து மாட்டுறச்சி கறி வைப்போம். அடுப்பு ஆன் பண்ணோம், சட்டி சூடாகட்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் பம்பரம் போல நிற்க போறேன். என்னன்னு சொன்னா அவ்வளோ சமையல் கொஞ்சம் நேரம் பன்னெண்டு மணிக்குள்ள சமைச்சு வடிவா போட்டு வாழையில போட்டு வடிவா சாப்பிடணும். அதனால வந்து கொஞ்சம் பம்பரம் மாதிரி நிக்க போறோம். மலை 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 மலாண்டு ஒரு அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா மாமி வெட்டி கொண்டிருக்கா, இங்கால மற்ற சியானா வந்து தேங்காய் திருகி கொண்டிருக்கா, அம்மா வந்து மீன் கழுவி கொண்டிருக்கா. அப்படி மாறி மாறி எல்லாருமே வேலை. நான் மலை மலைன்னு வச்சு இருக்கிற மாதிரி தான் வேலை எனக்கு. ஓகே ஓகே இப்போ வந்து சட்டி சூடாகட்டும். ஓகே, இப்போ வந்து சட்டி நல்லா சூடாகி இப்போ வந்து இறைச்சி கறிக்கு எண்ணெய் விடுவோம். எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து இதுக்கு உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்ப, கருவேப்பிலை, சீரகம், அப்புறம் நல்லா தாளிச்சு விடுவோம். நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து நாங்கள் வந்து மாட்டிறைச்சி வந்து நாங்கள் இதுக்குள்ள போடுவோம். நல்லா உப்பு, மஞ்சள் தூள் எல்லாமே வளமையாக போட்டு வச்சிருக்க மாதிரி போட்டு வச்சிருக்கோம். எல்லாத்தையும் போட்டு போட்டு நல்லா அப்படியே போகிறாங்க. அப்படியே வரட்டும் கொஞ்சம் கொதிச்சு.
ம் ஓகே, இங்கால நல்லா குழம்பு கொதிச்சு கொண்டு வருது, கொதிக்கட்டும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு நல்லா அவிஞ்சு வந்துட்டு இப்போ மஞ்சள் போட்டு ரெண்டாவது பால் விடுவோம், உப்பும் போடுவோம். கொஞ்சமாக ரெண்டாவது பால் விட்டு மஞ்சள் போடுவோம். ஓகே, இது கொஞ்சம் கொதிக்கட்டும். அப்புறம் கடைசியாக கொஞ்சம் முதல் பால் விட்டு இறக்குவோம். ஓகே வாங்க, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு நல்லா ரெண்டாவது பால் அவிஞ்சு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் உள்ளி மிளகு குத்தி போடுவோம். அதோட முதலாவது பாலும் விடுவோம். ஓகே, முதலாவது பாலும் விட்டுட்டேன். இது ஒரு கொதி வந்தாலும் இறக்குவோம். ம்
அது
அது கொதிக்கட்டும்.
ஆசை
அப்புறமா நான் காட்டி பார்க்கட்டேன்.
பார்த்து கவனம்.
ஆ
அப்பம்மா அப்புறம் நானும் காட்டி பார்க்கட்டேன்.
ஓகே வாங்க, இங்கால வந்து பருப்பு கறி சூப்பராக ரெடி ஆயிட்டு பாருங்க. இனி தாளிச்சு போட்டால் சரி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி குழம்பு கொதிச்சு கொண்டிருக்க நேரத்தில் நாங்கள் இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அதோட தக்காளி பழமும் போடுவோம். ஓகே, இதுக்கு தக்காளி பழம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இப்போ வந்து இங்கால வந்து கோவா வரைய வறுப்போம். சட்டி சூடாகட்டும். ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விடுவோம்.
விட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சள், சீரகம், கடுகு, இது வந்து நல்லா வதங்கி வரட்டும்.
வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி வாழ்த்துக்கள்.
நான் அங்கே விவரிக்க இவருக்கு தான் சொல்கிறேன்.
அப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் பார்த்தீங்களா? ஓகே, இப்போ வந்து நாங்கள் கோவா வர கோவா போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
எல்லா கறியும் முடியும்.
ஆ
எல்லா கறியும் பிரச்சனை இல்லையோ?
இல்லை,
ஏன்
இப்போ பருப்பு மட்டும்தான் வச்சிருக்கிறோம்.
மாட்டுறது
மாற்று செஞ்சால கொதித்து கொண்டிருக்கின்றது. இப்போ
இறால் இருக்கு, மீன் இருக்கு.
மீன் பொரியல். ஓகே, ம் இந்த பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மாட்டிறைச்சி கறி வந்து ரெடி ஆகிட்டு இதுக்கு வந்து சரக்கு தூளை போட்டுட்டு இறக்குவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இங்கே பீட்ரூட் வரைய வறுப்போம். அதுக்கு வந்து அடுப்பு ஆன் பண்ணிட்டு இப்போ வந்து எண்ணெய் விடுவோம். ஓகே, எண்ணெய் விட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பை, சீரகம் போட்டு நல்லா தாளிச்சு விடுவோம்.
எல்லாத்துக்கும் ரெண்டு தான் போட்டு தாளிக்கணும்.
அப்போ
ஒரே அடியா தாளிக்கிறது
ஓகே, இப்போ வந்து இது நல்லா வதங்கட்டு. கொஞ்சம் தூள் போடுவோம். தூளை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இப்போ இதோடய வந்து நாங்கள் தேங்காய் பூவும் போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பூ வந்து இதுக்குள்ளே போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம்.
ஓகே, கொஞ்சம் கழுத இறக்கி விடுவோம். ஓகே, இங்கால இது நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து பீட்ரூட் இதில் கொட்டி எண்ணெயிலேயே அப்படியே வதங்கி வரட்டும். ஓகே ம் ஓகே ஆ இல்லை இல்லை ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பொரியலுக்கு எல்லாத்தையும் மீன் எல்லாத்தையும் நாங்கள் இது உப்பு தூள் மஞ்சள் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சுட்டோம். இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், பொரிப்போம். ஓகே, இந்தால பீட்ரூட்டுக்கு உப்பு போடுவோம். உப்பு போட்டோம் நம்ம முதல்ல இல்லையே?
தெரியல.
இல்லை போடு. பிரட்டி விடுவோம் நல்லா. இதோட தூள் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் பால் விட்டு அப்படியே வத்த விடுவோம்.
அது பச்சையா இருக்கும் தண்ணியும்.
ம் ஓகே, அப்படியே இந்த பால் அப்படியே நல்லா வத்தி பிரண்டு வரட்டும். ஓகே, இங்கே மீன் பொரியலுக்கு சட்டியை வைப்போம். சட்டி சூடாட்டும் எண்ணெய் விடுவோம்.
ம்.
ம் அப்பளம் பொரிப்போம் வாங்க. புரியுது. இது சில நேரத்தில் பொறிப்படாது, அந்த நறுக்கு நறுக்காண்டு இருக்கும்.
ஓ, அப்படி இருக்கும். ரஃப்பா இருக்கும்.
அது என்ன இது என்னன்னா நான் அந்த ஹை ஹீட்டில் விட்டு கொதிக்கணுமா என்னன்னு தெரியல.
இல்லை, இதெல்லாம் அப்படிதான் இருக்கும் நினைக்கிறேன்.
அந்த பொறிப்படையில் இது
ம். அது ஓகே, புரியுது.
ம்
வாங்க. ஏ எங்க வராரு?
கலர் அப்பளம் அப்பளம் மண்ணிலையும் பொரிக்கலாம் தெரியுமா?
ம், மண்ணோட்டு கூடாது.
ஓகே, ஓகே, இங்கால வந்து எங்களுடைய பீட்ரூட் பிரட்டல் ரெடி ஆகிட்டு அடுப்பு போகணும். இங்கால வந்து மீனை பொரிப்போம். ஓகே, இங்கால வந்து கே கேசரி செய்ய போகிறேன். இங்கால வந்து நாங்கள் கேசரியை செய்வோம். ஓகே ஓகே, வாங்க மீனை நல்லா வடிவாக பொரித்து எடுத்தாச்சு. ஓகே ஓகே, அது நான் நெய்யிலையும் வறுக்கிறது, கோதம் மட்டும் வச்சுருந்தீங்களா? சரி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கேசரி செய்வோம். அதுக்கு வந்து நெய் விடுவோம். முதல்ல நெய் விட்டு கச்சான் ப்ளம்ஸ் எல்லாத்தையும் வறுத்தெடுப்போம் நெய்யில். நெய் கொதிச்சா என்ன செய்வோம்?
வச்சா எல்லாத்தையும் போட்டு நெய்க்க வறுத்தெடுக்க.
ஆ போட்டு வறுத்தெடுப்போம். ஓகே, இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் நாங்கள் ப்ளம்ஸை வந்து இதுக்குள்ளே போட்டு அப்படியே பலூன் மாதிரி வரைக்கும் எடுப்போம். ஓகே, பலூன் மாதிரி வருது என்ன ஏன்னா.
ம்
ஓகே, இதை வந்து இப்போ எடுப்போம். அடுத்த இதுக்குள்ள கச்சானை போட்டு வறுத்தெடுப்போம். சரியா? ஓகே, அப்படி எஞ்சால காட்டுவோம். இப்போ என்ன செஞ்சு வச்சிருக்கோம்டா, இதுக்கு கேசரிக்கு தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன் நல்லா. பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ இந்த எந்த கப்ல ஒரு கப் கேசரி இது ரவை எடுத்தேன்டா மூணு கப் தண்ணி வந்து நான் ஊற்றி வச்சிருக்கேன் இதுக்கு. ஓகே, இங்கே நாங்கள் கச்சானை வறுத்துருப்போம். அது நல்லா வந்து கொதிக்கட்டு. ஓகே, அடுத்த இதுக்கு வந்து நாங்கள் கச்சானை போட்டு அப்படியே வறுத்தெடுப்போம். ஓகே அஸ்மிதா, பார்த்தீங்களா?
ம்
இதையும் நாங்கள் நெய்யில் வறுத்தெடுப்போம். அடுத்தது என்ன செய்யப்படணும் சொல்லுவா சியானா? சியானா சொல்லுவா தெரியுதா?
ரவையை வறுக்க போறீங்க.
யா ஓகே, இப்போ வந்து இந்த நெய்க்கே வந்து நாங்கள் இந்த ரவையை வந்து வறுத்தெடுப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வறுபட்டுட்டு இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் அப்படியே தூக்கி நாங்கள் இதுக்க கொட்டி அப்படியே கிண்டி விடுவோம்.
அப்படியே கை விடாம கிண்டோம், இல்லாட்டி கட்டி பட்டுரும். இப்போ பாருங்க, டக்குண்டு அப்படியே ம் அப்படி போட்டோம்னா டக்குண்டு அப்படியே தண்ணிக்குள்ளே தான் வந்துட்டு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த கட்டத்தில் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் சீனி போடுவோம். இதுக்கு வந்து சீனியை போட்டுட்டு கிண்ட அப்படியே திருப்பி வந்து அப்படியே இலகி வரும். ஓகே, அப்படியே இதுக்கு வந்து நாங்கள் ஃபுட் கலர் வந்து சேர்ப்போம். அப்போ தான் கேசரி இந்த வடிவே வந்து தெரியும். ஓகே ஓகே இப்போ இந்த கட்டத்தில் என்ன செய்வோம்னு சொன்னால் கடைசியாக நாங்கள் வறுத்து வச்சிருக்க கச்சான் ப்ளம்ஸ் எல்லாத்தையும் இதுக்கு போடுவோம். இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் நாங்கள் ஏலக்காய் தூள் போடுவோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம்.
ஓகே, இப்போ வந்து நெய் விடுவோம். நெய் விட்டு அப்படியே கிண்டுவோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேசரி ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் தாரை விட்டுட்டு எடுப்போம். ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் ஃபுல்லாகவே ரெடி. நான் போய் குளிச்சுட்டு வந்து உங்களுக்கு என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லி காட்டணும். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட வந்து இருந்துட்டேன். சேசன் சோறும் போட்டாச்சு. இப்போ வந்து எங்களுடைய கறியெல்லாம் பார்ப்போம் வாங்க. மஞ்சள் சோறு, மாட்டு இறைச்சி குழம்பு, முட்டை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா கேசரியா கடைசியா காட்டணும். நாங்கள் காட்டிட்டோம் முதல்ல கேசரி, பருப்பு பால் கறி, கோவா வர, பீட்ரூட் வதக்கல், வல்லார சம்பல்.
நல்லா சம்பல், கேரட் சம்பல், ம் மீன் பொரியல்.
ஒழும்பு இப்படி காட்டுங்க கீழே. கேரட் சம்பல், அங்கால மீன் பொரியல். இப்ப என்ன செய்ய போறோம்னா வடிவா சாப்பிடுவோம்.
அம்மா போடுங்க, நீங்கள் போடுங்க. ஏன்னா ஒரு மீன் பொரியல் காணும் காணும் ஒன்று காணும் ஒன்று காணும் காணும் எனக்கு சோறு காணும்.
சோறு போடுது.
வடிவா வடிவா வடிவா
எனக்கு கொஞ்சமா போடுங்க சோறு.
ஆ
எனக்கு கொஞ்சமா கொஞ்சமா போடுங்க அளவா. அப்புறமா எனக்கு கொஞ்சம் அளவா.
அடுத்து பார்த்தீங்கன்னா கூடிட்டு
எனக்கு கொஞ்சம் நல்லா இறைச்சி கொஞ்சம்
நாங்க வடிவா போட்டு சாப்பிடுவோம். இப்ப பசிக்கு
கொஞ்சம் சோறு இவ்வளோ அளவுக்கு இவ்வளோ அளவுக்கு
பசிக்கு
பிள்ளை சோறு போட மாட்டேங்குது.
அதுதான் இஞ்சால கொண்டு
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
ஓகேயா?
ஆமாம்,
ம் நாய் காணும் காணும் எல்லா
கிட்ட கொண்டு வா.
எனக்கு இவ்வளவு காணும்.
கறியில போடுங்க, எல்லா கறியிலையும் போடுங்க.
அம்மா எனக்கு ஒரு முட் அம்மா எனக்கு முட்டை வேணாம்.
சாப்பாடு பாத்தீங்களா எப்படி இருக்குண்டு?
போடுறேன்.
ம்
வேற லெவல்ல இருக்கு. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப ஒரு இதுக்கு தான் நான் வெயிட் பண்ணி கொண்டு நான் சாப்பிட போறேன். ஓகே,
உங்களோட பேரை புள்ள இப்படி தட்டிட்டு வீடியோ பார்த்தா எங்களுக்கு என்ன தெரியும்?
ம் ம் எப்படி இருக்கு சார் சாப்பாடு?
சாப்பாடு அருமையாக உள்ளது.
அருமையா உள்ளதா மனுஷன் வச்சது தானே அருமையா
நல்லா இல்லாதையும் வீடியோவில் அப்படி தானே சொல்லணும்.
என்ன அது?
அப்படின்னு சொல்லுங்க உண்மை.
என்னன்னு?
ஓகே, இப்போ நாங்களும் சாப்பிட்றோம். பார்த்தாங்க வாங்க. வந்த விருந்தினர்களுக்கும் சாப்பாடு கொடுத்துருக்கு. எல்லாரையும் சாப்பிடணும். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிங்க. சாப்பிடுவோம்.
ரித்திகங்க
இங்க பாப்போம் சாப்பிட்டு.
சாலியம்மா ரித்திகங்க.
ஓகே, என்னன்னு பாத்தீங்கன்னா கடைசி அந்த சாப்பிட்டுட்டு ஃபினிஷிங் டச்சே இந்த கேசரி தான். அதையும் சாப்பிடுவோம். ம்
ஐயா, இது எங்க தாத்தா என்ன பண்ண முடியும்?
நல்லா உண்மையான அளவு சாப்பிட்றதா சாப்பிடலாம். உங்களுக்கு எப்பயும் நல்லா இருக்காதானே?
தாத்தா என்ன பண்ண முடியாது.
ம்
என்ன கவனிச்சு கவனிச்சு ஆ.
என்ன கொள்ளுங்க என்ன கொள்ளுங்க
சூப்பரா இருக்கு. எல்லாம் சாப்பாடு எப்படி இருக்காக்கா?
வாய்க்கு வச்சுருக்கேன்.
சும்மா சம்பளுக்கு தான் நாங்கள் சொன்னோம், நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கா?
என்ன ஒரு பாயசம்
எங்க வச்சு?
கேசரி செய்த வழியா பாயசம்.
சாப்பிட்ட மாதிரி. ஓகே,
கஜா கஜமா கஜமா.
சாப்பிட்டு வா.
சாப்பாடு சம்பளம்.